பிரியமானவர்களே, இந்த ஃபெய்த் கிளினிக் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோடு ஆரம்பிக்கிறோம். செப்டம்பர் மாதம் முழுவதும் அதிகாலை ஜெபம் B2B family என்ற YouTube பேஜில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் நடக்கும். எங்களோடு இணைந்து கொள்ளுங்க. அநேக சாட்சிகளை கர்த்தர் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். நீங்க அடுத்த சாட்சியாக எழும்புவதற்கு கர்த்தர் இது உங்களுக்கு கொடுத்திருக்கிற அருமையான ஒரு தருணம். எங்களோடு இணைந்து கொள்ளுங்க. வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக இந்த லிங்கை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ், யாரெல்லாம் கண்ணீரோடு கவலையோடு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது கர்த்தரின் இருதயத்துல உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு செய்தியை வைத்தார். என்ன செய்தினா, தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா.
ஆமென்.
இந்த வாரம் God will fight your battles.
Thank you, Jesus.
உங்களுடைய யுத்தத்தை, உங்களுடைய போராட்டத்தை தேவன் செய்ய போகிறார்.
Amen.
நிறைய நேரத்துல நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகள், வாழ்க்கையில் நடக்கிற சவால்கள், இதை நம்ம எதிர்நோக்கும் போது, அதை சமாளிக்கும் போது பலன் இல்லாம நம்ம அப்படியே உடஞ்சி விழுந்துட்டு ஓடி ஒளிஞ்சிருவோம் இல்லையா? ஐயோ எங்கேயோ போனா போதும், மண்டை பிக்கிற மாதிரி இருக்கு. நிறைய பேர் எங்ககிட்ட ஃபோன் பண்ணி அப்படிதான் சொல்லுவாங்க, மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கு பிரதர். எஸ், பிசாசு நம்மளுக்கு விரோதமா போராட்டங்களையும் கஷ்டங்களையும் பாடுகளையும் கொடுக்கும் பொழுது நம்ம நோகடிக்கப்படுகிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, மகளே பயப்படாத, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க, God will fight for me.
Amen. Amen. God will fight for me.
ஆண்டவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார்.
ஆண்டவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார்.
ஆமென்.
ஆமென்.
வாசிப்போம் தானியேல் 10ஆம் அதிகாரம் 12-13 வசனத்தை வாசிப்போம். தேவன் எப்படி யுத்தம் பண்ணுவார் என்ற ஒரு காரியத்தை சொல்லிட்டு, கர்த்தர் யுத்தம் பண்ணும்போது 5 நன்மைகள் நடக்கும். அதை இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிட்டு நான் ஜெபிக்க போகிறேன். வாசிப்போம் தானியேல் 10ஆம் அதிகாரம் 12-13 வசனங்கள்.
அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன்.
இங்க தானியேலுக்கு தூதர் சொல்றாரு, நீ ஜெபம் பண்ண முதல் நாள்ல இருந்தே நான் வந்துட்டேன், முதல் நாளே பதில எடுத்துட்டு வந்துட்டேன்றார். ஆனா தானியேல் எத்தனை நாள் ஜெபம் பண்ணார்னா 21 நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
21 நாள்.
ஆனா ஆவிக்குரிய உலகத்துல பரலோகத்துல தேவன் தானியேலுக்கு எத்தனை நாள்ல பதில் கொடுத்தாருன்னா டே 1லே கொடுத்துட்டார். ஃபர்ஸ்ட் டேவே பதில கொடுத்துட்டார். ஆனா தானியேல் அந்த பதிலை தான் கையில வாங்கிக்கிறதுக்கு எத்தனை நாள் காத்துட்டு இருக்க வேண்டியதாயிருச்சுன்னா 21 டேஸ் காத்துட்டு இருக்க வேண்டியதாச்சு.
21.
ஏன் காத்துக்கிட்டு இருந்தாரு? நீங்க கூட நிறைய பேர் ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் விசுவாசிக்கிட்டு இருப்பீங்க, விதைச்சுக்கிட்டு இருப்பீங்க, கர்த்தருக்காக காத்திருப்பீங்க. எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியாது இல்லையா? நம்ம ஜெபம் பண்ணிட்டே இருக்கோம், நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? தானியேலும் அப்படித்தாங்க இருந்தாரு. 21 நாள் காத்துக்கிட்டு இருக்காரு. ஏன் 21 நாள் காத்துக்கிட்டு இருக்காரு? ஏன் ஜெபம் பண்ண உடனே இப்படி பதில் வர வேண்டியதானே? அங்க தூதனே சொல்றாரு, நான் ஜெபம் பண்ணணும் முதல் நாள் நான் வந்தேன்றார். ஆனா அந்த முதல் நாள் புறப்பட்ட தூதன் தானியேல் கிட்ட வந்து சேர்றதுக்கு எத்தனை நாள் ஆச்சுன்னா 21 நாள் ஆச்சு.
21 நாள்.
என்ன காரணம்? வாசிங்க, 13 வசனத்தை வாசிப்போம்.
பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான்.
21 நாள் நான் பெர்சியா நாட்டுடைய அதிபதியோட நான் தடைப்பட்டு இருந்தேன். இதுதாங்க இன்னைக்கு கர்த்தர் பேசுறாரு. பிரியமான தேவ பிள்ளைகளே, பாபிலோன் தேசத்துல யார் போய் இருக்கிறார்னா தானியேல் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்க பாவத்து நிமித்தமா அடிமைத்தனத்துக்குள்ளாக போகும் பொழுது பாபிலோன் தேசம் தான், அதான் பெர்சிய நாடு, இன்னைக்கு இருக்கிற ஈரான், ஈராக், அந்த தேசத்துக்குள்ளாக என்ன பண்றாங்க, 70 ஆண்டு அங்க போய் அடிமையா இருக்காங்க. அடிமையா இருக்கிற நேரத்துல தானியேல் அங்க ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யுங்க, ஆண்டவரே இந்த ஞானத்தை தாங்க, இந்த ஞானத்தை தாங்கன்னு ஜெபம் பண்ணும்போது முதல் நாளே கர்த்தர் பரலோகத்தின் தூதன் அனுப்பிட்டாரு.
ஆமென்.
ஆனா அந்த பெர்சிய நாட்டு அதிபதி என்ன பண்றான்னா, நான் தேவனோட தூதர்களை வந்து இந்த பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களுக்கு பதிலை கொடுக்காதபடிக்கு வான மண்டலங்களிலே ஆவிக்குரிய உலகத்திலே பிசாசு என்ன பண்றான், தடுத்து நிறுத்துகிறான்.
தடுத்து நிக்கிறான்.
இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்க ஜெபம் பண்ண முதல் நாளே பதில் அனுப்பிட்டாருங்க கர்த்தர்.
ஆமென்.
நீங்க உபவாசம் எடுக்கணும்னு முடிவு பண்ண அந்த 10 நிமிஷத்துல கர்த்தர் பதில் அனுப்பிட்டாருங்க. ஒரு மிகப்பெரிய விடுதலையை கர்த்தர் அனுப்பிட்டாரு.
ஆமென் அப்பா.
ஆனா அந்த விடுதலை உங்க கையில வந்து சேராதபடிக்கு அசுத்தாவி என்ன பண்ணி கொண்டிருக்கான், உங்களுக்குன்னு நன்மைகளை அனுப்பின தூதர்களை தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறான்.
வரா. எஸ் எஸ் எஸ்.
ஆமென். உங்களுக்கு நன்மைகளை அனுப்பின தூதரை தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனா கர்த்தர் என்ன பண்றாரு பாருங்க, அந்த நேரத்துல என்ன பண்றாரு பாருங்க. ஆவியானவர் 13ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மீகாவேல் எனக்கு உதவியாக வந்தான்.
ஆனாலும் பிரதான அதிபதிகளாகிய ஒருவன் மீகாவேல் எனக்கு, அல்லேலூயா.
உதவியாக வந்தான்.
இன்னைக்கு இதுதான் தீர்க்க தரிசனம். உங்களுடைய நன்மைகளை தடுத்து வைத்திருக்கிற அசுத்தாவிகளை, உங்களுடைய ஜெபத்தின் பதில்களை தடுத்து வைத்திருக்கிற பொல்லாத அந்தகாரத்தின் ஆவிகளிலிருந்து அந்த தடையை உடைத்து உங்களுக்கு வர வேண்டிய பதிலை கொண்டு வரும்படியாக கர்த்தர் உனக்கு பிரதான தூதனாகிய மீகாவேலை கர்த்தர் அனுப்புகிறார்.
ஆமென். Thank you Jesus. Thank you. Amen. Amen. I receive it.
கர்த்தர் மீகாவேலை அனுப்புகிறார்.
I receive it.
Hallelujah.
I receive.
மீகாவேல்னா என்ன அர்த்தம் தெரியுமா பிரியமானவர்களே? மீகாவேல்னா no one like our God. நம் தேவனை போல யாரும் இல்ல.
யாரும் இல்லை.
எதுக்கு நம்ம தேவனை போல யாரும் இல்ல? யுத்தம் செய்வதற்கு நம் தேவனை போல யாரும் இல்லை.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
உங்களுக்கு நீங்க பண்ண ஜெபங்களுக்கு, நீங்க எடுத்த உபவாசங்களுக்கு, நீங்க விதைத்த விதைகளுக்கு, நீங்க சிந்தின கண்ணீர்களுக்கு உங்களுக்கு பதில் வந்தே தான் தீரும்.
இயேசுவே, thank you பா.
அது எவ்வளவு பெரிய வானமண்டல பொல்லாத அந்தகாரத்தின் ஆவிகளா இருந்தாலும் சரிதான், குடும்ப பாரம்பரிய அசுத்த ஆவிகளா இருந்தாலும் சரிதான், உங்க ஏரியாவுடைய லோகாதிபதிகளா இருந்தாலும் சரிதான், அந்த பதிலை தடுத்து இருந்தா ஆமென், தேவனை போல உங்களுக்கு யுத்தம் செய்து அந்த நன்மைகளை உங்களுக்கு கையில கொண்டு வந்து தருவதற்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
ஆமென். ஆமென். யாருமே இல்லை.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God will fight my battles, God will fight my battles, God will fight my battles.
God will fight my battles. கர்த்தர் என்னுடைய யுத்தங்களை செய்வார். கர்த்தர் என்னுடைய யுத்தங்களை யுத்தம் செய்வார். கர்த்தர் என்னுடைய யுத்தங்களை செய்வார்.
அல்லேலூயா.
ஆமென்.
உங்களை அப்படியே நிர்கதியா விட்டுற மாட்டார். உங்களுக்கு ஜெபத்தை நீங்க பண்றீங்க, உங்களுக்கு ஒரு தூதனை அனுப்புகிறார், அந்த பதில் உங்க கையில வராட்டி எனக்கு என்ன அப்படின்னு கர்த்தர் விட மாட்டார். அங்கிருந்து உடனே மீகாவேலை அனுப்புகிறார். ஹெவி வார் ஏஞ்சல்ஸ் உங்களை நோக்கி வருகிறத நான் பார்க்கிறேன்.
Thank you Jesus. Thank you.
I see in my spirit, என் ஆவியில பார்க்கிறேன். நீங்க பண்ண ஜெபம், நீங்க எடுத்த உபவாசத்துக்கு நன்மை வராத மாதிரியே இருக்கலாம், ஆசீர்வாதங்கள் வராத மாதிரி இருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், ஹெவி வார் ஏஞ்சல்ஸ் உன்னை தேடி கர்த்தர் என்ன பண்ணுகிறார்?
ஆமென். அனுப்புகிறார்.
அனுப்புகிறார். சரி, இப்போ இந்த மாதிரி mighty war angels, heavy war angels உங்களை தேடி வரணும்னா நீங்க செய்ய வேண்டிய 5 காரியம். முதல் பாருங்க, தானியேல் 10ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிப்போமா?
அந்த நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்துக் கொண்டிருந்தேன்.
3 வாரம் முதல் கொண்டு நான் தேவனுடைய பாரத்தால் இருந்தேன். அல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் வந்து சும்மா ஆசீர்வாதம் வரும், ஜெயம் வரும், உயர்வு வரும்னு சும்மா அப்படி விருப்பப்படுறனால இல்ல, ஒரு பாரம் உங்களுக்குள்ளாக உண்டாகும். ஒரு பாரத்தோட நீங்க என்ன பண்ணணும்?
எஸ்,
ஜெபிக்கணும். நெகேமியா பாருங்க, எருசலேம்ல நடக்கிற பிரச்சனையை எல்லாரும் கேட்டாங்க. ஆனா நெகேமியாக்குள்ள மட்டும்தான் அந்த துக்கம், அந்த பாரம் வருது.
துக்கம், அந்த பாரம் இருந்தது.
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன் பாருங்க, நீங்க நினைக்கலாம் என் பிள்ளைகளை மேல ஒரே பாரமா இருக்கு பிரதர், என் கணவன் மேல எனக்கு ஒரே பாரமா இருக்கு பிரதர், எங்க தொழில் வியாபாரத்து மேல ஒரே பாரமா இருக்கு, உங்க ஊழியத்தின் மேல பாரமா இருக்குன்றீங்களா? அந்த பாரத்தை பார்த்து நீங்க கவலைப்படாதீங்க. ஏன் எனக்கு இந்த காரியத்தில் மாதிரி இவ்வளவு பாரம்னு சொல்லாதீங்க. அது ஒரு ஆவிக்குரிய ஒரு ஆசீர்வாதம். கர்த்தர் எதை பாரப்படுத்துகிறாரோ அந்த கர்த்தர் உங்களை என்ன பண்ண போகிறார்னா பராக்கிரமசாலியாய் மாற்ற போகிறார்.
ஆமென். ஹல்லேலூயா, hallelujah.
It is a sign that God is going to bless you in that matter. எந்த விஷயத்துல தேவன் உங்களை பாரப்படுத்துகிறாரோ அந்த விஷயத்துல உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார் என்பதுக்கு அது ஒரு அடையாளமாக இருக்குது.
ஆமென், ஆமென், ஆமென்.
எனவே தேவன் என்ன பண்ணுகிறார்? பாரப்படுத்துகிறார். அந்த பாரத்தை என்ன பண்ணுங்க, நீங்க சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு உடனே ஜெபத்துல போங்க. இப்ப தானியேலுக்குள்ளாக பாரம் வந்தோடனே என்ன தானியேல் பண்ணுகிறார் பாருங்க. 4வது வசனத்தை வாசிங்களேன்.
முதலாம் மாதம் 24ஆம் தேதியிலே நான் இத்தேக்கேல் என்னும் பெரிய ஆற்றங்கரையிலிருந்து இத்தேக்கேல்.
நான் எங்கே இருந்தேன்? இத்தேக்கேல், இத்தேக்கேல் என்ற ஆற்றங்கரையில அந்த பாரம் வந்து அப்படியே தானியேல் அங்க கொண்டு போச்சு இல்லையா? அந்த இத்தேக்கேல் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா தேவ பிள்ளைகளே? ஸ்பீட். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்,
வேகமாக, துரிதமாக. உங்களுக்குள்ளாக எந்த காரியத்தின் மேலாக பாரம் வருதோ அந்த காரியத்துல கர்த்தர் அற்புதங்களை, அதிசயங்களை துரிதமாய் செய்வார்.
ஆமென். Thank you, Jesus.
ஹல்லேலூயா.
Amen, amen.
Comment பண்ணுங்க, burden brings speed miracles.
Burden brings speed miracles.
பாரம் துரிதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்.
பாரம் துரிதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்.
இந்த வாரம் எந்த காரியத்தை குறித்து பாரப்படுத்துகிறாரோ அந்த காரியத்தில் இந்த வாரம் முடிவதற்குள்ளாக கர்த்தர் துரிதமாய் நன்மைகளை கொண்டு வர போகிறார்.
ராஜா காரியத்துல. ஆமென், ஆமென். I receive it, I receive it, I receive it.
hallelujah. Comment பண்ணுங்க, துரிதமான நன்மைகள், துரிதமான நன்மைகள், துரிதமான நன்மைகள்.
துரிதமான நன்மைகள், துரிதமான நன்மைகள், துரிதமான நன்மைகள்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாசிங்க. மூணாவது என்ன நடக்குது பாருங்க, வாசிங்களேன். 7வது வசனத்தை வாசிங்க.
தானியேலாகிய நான் மாத்திரம் அந்த தரிசனத்தை கண்டேன்.
தானியேலாகிய நான் மாத்திரம்.
அந்த தரிசனத்தை கண்டேன்.
உங்க குடும்பத்துல நீங்க மாத்திரம் உயர்வீங்க, நீங்க மாத்திரம் ஜெயம் எடுப்பீங்க, நீங்க மாத்திரம் சந்தோஷமா இருப்பீங்க. ஏன் தெரியுங்களா? நீங்க மாத்திரம் தான் 21 நாள் கர்த்தருடைய சமூகத்துல பாரத்தோட உட்கார்ந்தீங்க.
பாரத்தோடு ஜெபிச்சேன்.
ஆமா, ஆமாங்க. நீங்க நினைக்கிறீங்க, பிரதர் என் கூட இருக்கவங்க எல்லாம் இஷ்டத்துக்கு இருக்காங்க, நான் மட்டும் எதுக்கு பரிசுத்தமா இருக்கணும், இருந்து என்ன லாபம், ஆண்டவருக்காக நான் இருந்து எனக்கு என்ன லாபம் நினைக்கிறாதீங்க. நீங்க அப்படி இருங்க. ஏன்னா தரிசனம் வரும் பொழுது, தூதர்கள் வரும் பொழுது என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு மாத்திரம் கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? காட்சி கொடுப்பார்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I alone will receive the blessings.
I alone Will receive the blessings.
நான் மாத்திரம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன்.
நான் மாத்திரம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன்.
ஆமாங்க, யாபேஸ் வீட்டுல எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனா கர்த்தர் யாபேஸ மட்டும்தான் கனப்படுத்தினார். தாவீதோட வீட்டுல எத்தனையோ பேர் இருந்தாங்க, யோவாப் இருந்தாருங்க. இவங்க எல்லாம் உங்க சொந்தக்காரங்களா இருந்தாங்க. அவங்க என்னவா தான் இருந்தாங்க, அவங்க தலைவர்களா தான் இருந்தாங்க ஒழிய ராஜாவா மாறலையே. ஏன்னா யார் கர்த்தருக்காக காத்திருக்கிறார்களோ, யார் கர்த்தரை பாரப்படுத்துறாரோ, யார் அந்த பாரத்தோட போய் ஜெபம் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் கர்த்தர் என்ன பண்ணுகிறார், காட்சி கொடுக்கிறார், நன்மைகளை வந்து திறந்து காண்பிக்கிறார்.
ஆமென். ஆமென்.
பாருங்களேன், தானியேல் என்ன பார்த்தார் பாருங்க. நான் மாத்திரம் அந்த தரிசனத்தை பார்த்தேன்,
என்னோடே இருந்த மனுஷரோ அந்த தரிசனத்தை காணவில்லை.
என்னோடு கூட இந்த மனுஷர்கள் என்ன பண்ணலையா? என்ன தரிசனமா? தேவ தூதன் நேரா வீட்டுல வந்து இறங்குறாரு, நிக்கிறாரு. எல்லாரோடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கு. தாவீதோட கண்கள், தானியேல் கண்கள் மட்டும் என்ன இருக்கு, திறக்கப்பட்டிருக்கிறது.
திறக்கப்பட்டது.
அப்போ யாருமே பார்க்கல. ஆனா பார்க்காட்டி கூட ஒரு காரியம் நடக்குது பாருங்க. தானியேல் கூட கூட இருந்ததுக்காக ஒண்ணு நடக்குது பாருங்க, வாசிங்களேன்.
தனித்து விடப்பட்டு அவர்கள் மிகவும் நடுநடுங்கி ஓடி ஒளிந்து கொண்டார்கள்.
அவங்க தேவதூதனை பார்க்க முடியல, ஆனா தேவதூதனை உணர முடிஞ்சு. உங்க கூட யாரா இருந்தாங்கன்னா பாருங்க, உங்க அளவுக்கு ஆசீர்வாதம் அடைய முடியாது. ஆனா உங்க கூட இருந்தனால ஏதோ ஒரு கொஞ்சம் ஆசீர்வாதத்தை அடைவாங்க. உங்க கூட இருக்கிறதுனாலே அவங்க ஆசீர்வாதமா இருக்க போறாங்க. லோத்து மாறி இல்லையா, யோனத்தான் மாறி உங்க கூட இருக்கிறனாலேயே அவங்க ஆசீர்வதிக்கப்பட போறாங்க.
ஆமென்.
ஏன்னா நீங்க ஆசீர்வாதத்தின் வாய்க்காலா இருப்பீர்கள்.
எஸ், ஆமென். ஆமென்.
சொல்லுங்க, I will be a channel of blessings.
I will be a channel of blessings.
நான் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலா இருப்பேன்.
நான் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் இருப்பேன்.
ஆமாங்க, கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ண ஆரம்பித்தா இந்த மாதிரி நன்மைகளை நிச்சயம் நடக்குங்க. ஆமென்.
ஆமென்.
முதல் 21 நாள் உங்களுக்கு உள்ளத்துக்குள்ளாக பாரம் உண்டாகும். இரண்டாவது துரிதமான நன்மைகள் உண்டாகும். மூன்றாவது தேவ தூதர்களை நீங்க மாத்திரம் என்ன பண்ணுவீங்க, பார்ப்பீங்க.
பார்ப்பீர்கள்.
ஐந்தாவதாக கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க, 11வது வசனத்தை வாசிப்போம்.
அவன் என்னை நோக்கி, பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் இப்போது உன்னிடத்திற்கு அனுப்பப்பட்டு வந்தேன். ஆதலால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தை பேரில் நீ கவனமாயிருந்து
நான் உனக்கு சொல்லும் வார்த்தை பேர் நீ கவனமாயிருந்து
கால் ஊன்றி நில் என்றான்.
என்ன ஊன்றி நெல் என்றார்?
கால் ஊன்றி நில்.
நிக்கவே முடியல பிரதர். வர போராட்டத்துல என்னால நிக்கவே முடியல, அப்படியே பேசாம செத்துடலாமான்னு இருக்கு, அப்படியே உளுந்துருவானோன்னு இருக்கு, என் வீடெல்லாம் ஜப்தி பண்ணிடுவாங்களோ, என் திருமண வாழ்க்கை கெட்டு போயிருமோ, என் பிள்ளைங்க அழிஞ்சு போயிருவாங்களோ, பயமா இருக்கான்னு பயப்படுறீங்களா? ஆனா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ கால் ஊன்றி நிற்பாய். When God fights your battle, you will stand strong. தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணும் போது பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கால் ஊன்றி நிற்பீர்கள், நீங்கள் கீழே விழுக மாட்டீர்கள்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I will never fail, I will never fall.
Yes, I will never fail. I will never fall.
நான் தோத்து போக மாட்டேன், நான் கீழே விழுந்திட மாட்டேன்.
நான் தோற்று போக மாட்டேன். நான் கீழே விழுந்திட மாட்டேன்.
ஏன்னா கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணும் பொழுது காலூன்றி நிற்பேன்.
ஏன்னா கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணும் பொழுது காலூன்றி நிற்பேன்.
ஜெபிக்கலாமா?
ஆமென்.
ஆண்டவரே, யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்காங்களோ, ஏன் என் குடும்பத்துல எப்படி, ஏன் என் வாழ்க்கையில எப்படி, ஏன் என் வேலை ஸ்தலத்துல எப்படின்னு, ஏன் என் பிள்ளைங்க வாழ்க்கையில இப்படி இருக்குப்பான்னு கண்ணீரோடு இருக்கிறாங்களோ, எந்தெந்த காரியத்துல பாரப்படுத்தப்படுகிறாங்களோ அந்தந்த காரியத்துல அவர்களை நீங்க மறுரூபமா ஆக்க போகிறீங்க.
இயேசுவே, இயேசுவே, சபா ஸ்தோத்திரம். ஆமென்,
நீங்க மீகாவேல்களை அனுப்ப போறீங்க, மிகப்பெரிய யுத்தம் பண்ணுகிற தூதர்களை அனுப்ப போகிறீங்க.
ஆமென் ஆண்டவரே. ஆமென் அப்பா.
இயேசுவின் நாமத்திலே என் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில யுத்தம் பண்ணுகிற தூதர்களை கர்த்தர் அனுப்புவீராக என்று ஜெபிக்கிறோம்.
நன்றி ஆண்டவர். ஆமென்.
எல்லா விதத்திலும் ஜெயம் எடுக்கத்தக்கதாக கர்த்தர் அவளுக்கு ஒரு அபிஷேகத்தை நீங்க ஊற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
இதுவரைக்கும் இல்லாத ஒரு நன்மைகளையும் மகிமைகளையும் எங்க ஜனங்க வாழ்க்கையில வந்து சேர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Yes Father, yes.
கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். இந்த ஜெப நாட்கள் அற்புதமும் அடையாளங்களும் அதிசயங்களும் நடப்பதாக என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
நடக்காதது நடக்கட்டும், முடியாதது முடியட்டும் என்று ஜெபிக்கிறோம்.
நடக்காதது நடக்கட்டும், முடியாதது முடியட்டும் ஆண்டவரே.
இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண போகிறார். ஆமென்.
Yes.
God will fight your battles. Amen. Comment பண்ணுங்க, God will fight my battles.
Amen. God will fight my battles.
தைரியமா இருங்க. ஆமென். காலையில் 5:30 இருந்து 6:30 மணி வரைக்கும் அந்த ஜெபம் செப்டம்பர் மாசம் முழுதும் நடக்குது.
Amen.
இணைந்து கொள்ளுங்க. உங்க நண்பர்களுக்கெல்லாம் அந்த லிங்கை காப்பி பண்ணி அனுப்புங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.